வணக்கம் நேயர்களே. அஹ், அடுத்த வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. கல்கரி அல்பர்டாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. சம்பளத்தை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி எட்டு டாலர்ஸ் பெரிய தொகை தான் சலரியாக வழங்கப்படுகின்றது. ஒரு வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. Evening over time, day shift என்று சொல்லி வேறு வேறு ஷிஃப்ட்டுகள் இருக்கின்றது. நீங்கள் ஓவர் டைம் செய்து இன்னும் கூடுதலாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப். இதில் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. மொழியை பொறுத்தவரையிலே ஆங்கில அறிவு அவசியமானதாக இருக்கின்றது. காலேஜ் முடித்திருக்க வேண்டும் சிஇஜிபி. அதே போல அனுபவத்தை பொறுத்தவரையிலே மூன்று தொடக்கம் ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. இது ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு. அலுவலக ஊழியர்களுக்கு வேலைகளை ஒப்படைத்தல், அலுவலக நிர்வாக நடைமுறைகளை மேற்பார்வையிடுதல் மற்றும் ஒருங்கிணைத்தல், தரவுகளை உள்ளீடு செய்தல், புதிய நிர்வாக நடைமுறைகளை மதிப்பாய்வு செய்தல், அஹ், பணி முன்னுரிமைகள் ஓர்டர்களை நிறுவுதல் போன்ற பல்வேறு வேலைகள் உங்களுக்கு இருக்கும். மிகவும் இறுக்கமான ஒரு சூழலில் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். மூன்று தொடக்கம் நான்கு நான்கு பேரை அஹ், மேற்பார்வை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கும். கணனி மற்றும் தொழில்நுட்ப அறிவு அவசியமானதாக இருக்கும். நேர்களே, நீங்கள் உங்களுடைய சொந்த போக்குவரத்தில் தான் இதற்கு வந்து செல்ல வேண்டும். இது நிறைய இந்த இந்த வேலை வந்து அஹ், நிறைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக இருக்கின்றது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து அஹ், வாட்ஸ்அப்பில் நான் அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் பாருங்க. அதே போல் இந்த வேலையை பொறுத்தவரையிலே இதற்கு ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண முடியாது. இமெயில் இருக்கின்றது H R at R O C K R O S C L A N D S C A P I N G rock rose landscaping dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணுங்க. அல்லது தபால் மூலம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நான்கு ஒன்று மூன்று ஒன்பது sixteen Street, Calgary S C, Calgary, Alberta two G three R nine. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது. அதில் காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். வார மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அதே போல் அடுத்த வேகன்சி ஸ்டாஃப் ட்ரைனிங் கோஆர்டினேட்டருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது நேர்களே. ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க.